எனது பெயர் இரா நாகராஜன், ஒரு சமூக சிந்தனையாளன், புதுக்கோட்டை. பிஜேபி பாரதிய ஜனதா கட்சி என்பது பொதுப்படையான மற்ற கட்சிகள் அனைத்தும் கூறுவது அது ஒரு இந்துத்துவ கட்சி, அது ஒரு மதவாத கட்சி என்று எல்லோராலும் ஒரு சொல்லப்பட்டு வருகிறது ஒரு குற்றச்சாட்டாக. என்னுடைய கேள்வி, இதை யார் சொல்லுவது என்றால், ஒரு தொப்பியும் தாடியும் வைத்து நான் ஒரு முஸ்லீம் என்று தன்னைத்தானே அறிமுகப்படுத்திக் கொள்பவரும், தர்பணம் சிங் உடையில் இருந்து கொண்டு முற்போக்கு பேசுகிற ஒரு முற்போக்குவாதி பிஜேபி பார்த்து இது இந்துத்துவ கட்சி என்கிறான். ஆனால் பெரும்பான்மையானவர்கள் இந்த நாட்டில் இந்துக்கள். 100 கோடி பேரில் 80 கோடி மக்கள் இந்துக்கள், 20 கோடி பேர்கள், 22 கோடி பேர்கள் இங்கு முஸ்லிம்கள் இருக்கிறீர்கள். உலகத்திலேயே அதிகமான முஸ்லிம்கள் வாழும் நாடு இந்தியா ஒன்றுதான். அதிகமான முஸ்லிம் நாடுகள் இருக்கலாம், ஆனால் ஒவ்வொரு நாட்டிலும் 4 கோடி, 3 கோடி, 5 கோடி, 2 லட்சம் என்ற மக்கள் தொகை கணக்கெடுப்பில் தான் இருக்கிறீர்கள். ஆனால் இங்கு 22 கோடி பேருக்கு மக்களுக்கு மேல் இங்கே முஸ்லிம்கள் சகல வசதிகளுடனும் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். பிஜேபி ஒரு மதவாத கட்சி என்று சொல்வது, அது அந்த கட்சியில் ஒரு முஸ்லீமே மந்திரியாக இருந்தது இந்த நாடறிந்த உண்மை. நான் இந்த நாட்டில் பெரும்பான்மையான 80 கோடி மக்களாக பிறந்துவிட்ட காரணத்தினால் எனக்கு குரல் கொடுக்க ஒரு கட்சி வரக்கூடாதா? நான் இந்து என்பதனால் இந்துக்கு ஆதரவாக ஒரு கட்சி இந்த நாட்டில் இருக்கக்கூடாதா? இது இப்படி இப்படி சொல்லுகிறீர், இப்படி நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் முஸ்லிம் கட்சியினுடைய பெயரே இந்திய முஸ்லீம் லீக், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், தமிழ்நாடு முஸ்லீம் லீக் என்று பெயர் வைத்துக் கொண்டு அதில் சேருவதற்கு அடிப்படை தகுதியே, இப்ப பிஜேபியில் சேருவதற்கு எந்த அடிப்படை தகுதியும் கிடையாது. ஆனால் முஸ்லீம் லீக்கில் நீங்கள் சேருவதற்கு அவன் பிறப்பால் முஸ்லீமாக இருக்க வேண்டும். முரசொலி அடியார் என்ற ஒருவர் இருந்தார், இஸ்லாமியத்தை பரப்பினார். அவர் கூட தன்னை ஒரு முஸ்லீமாக பெயர் மதத்தில் இணைந்து கொண்ட பிற்பாடுதான் அவர் முஸ்லீமாக முடிந்ததை தவிர, அதில் உறுப்பினராக முடிந்ததை தவிர, ஒரு சாதாரண இந்து முஸ்லீம் லீக்கில் உறுப்பினராகிவிட முடியாது. புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு முஸ்லீம் லீக்குக்கு கல்யாண சுந்தரம் முதலியார் மாவட்ட தலைவர், வெங்கடசுப்பு நாயக்கர மாவட்ட செயலாளர் கிடையாது. உங்கள் சமுதாயத்தை சேர்ந்தவர்களே உங்களுடைய கட்சி அந்த ஒரு அதுக்கு அடிப்படை தகுதியே பிறப்பால். பிறப்பு என்பது ஆக்சிடென்ட். அவனுக்கு விரும்பி விரும்பி கேட்டு பிறப்பதில்லை. நான் முஸ்லீமாக பிறக்க வேண்டும், நான் கிறிஸ்தவனாக பிறக்க வேண்டும், நான் இந்துவாக பிறக்க வேண்டும், இந்துவனாக நான் மாதிரி பறையனாக பிறக்க வேண்டும், பல்லனாக பிறக்க வேண்டும், பார்ப்பனியனாக பிறக்க வேண்டும் என்று எவனும் கூறுவது கிடையாது. பை ஆக்சிடென்ட், அவனுடைய சூழ்நிலை, நீங்கள் சொன்னது போல் ஒரு சூழ்நிலை அவன் வளர்கிறான். அப்படியாப்பட்ட நேரத்தில் பிறப்பையே ஒரு மதத்தின் அடிப்படையிலே நீங்கள் ஒரு மதத்தை வைத்துக் கொண்டு பிஜேபி வந்து மதவாத கட்சி என்று கூறுவது இது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அது மதவாத கட்சி என்றால் நீங்கள் வைத்திருக்க இந்தியன் முஸ்லிம் லீக்கும் மதவாத கட்சி தான்.
இது ஒரு நல்ல கேள்விதான். என்ன இருந்தாலும் இஸ்லாத்தை பற்றிய கேள்வி இல்லாட்டாலும் ஒரு சமுதாயத்துக்கு உள்ள தேவையான கேள்விதான். இஸ்லாமிய மார்க்கம் குறித்த கேள்வி இல்லை அது. சரி, இருந்தாலும் அது சொல்லிடுவோம். கேள்வி எழுப்பப்பட்டதுனால அதுக்கு விளக்கம் சொல்லத்தான் வேணும். அதாவது இந்த நாட்டில் வந்து இந்து மக்கள் தான் பெரும்பான்மையாக வாழ்றாங்க, அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. உலகத்துல இந்தோனேசியாவில் ஃபர்ஸ்ட் முஸ்லீம்கள் அதிகமாக வாழ்றாங்க, அடுத்து இந்தியா. இந்தோனேசியாவுக்கு அடுத்தபடியாக முஸ்லீம்கள் அதிகமாக வாழக்கூடிய நாடு இந்தியா, அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இப்ப மதவாத கட்சி என்று பிஜேபியை சொல்வது, முஸ்லீம் லீக்கை சொல்வது, இதுல எந்த அடிப்படையில் சொல்லணும் அதான் பேச்சு. ஒரு கட்சியை ஒரு இயக்கத்தை மதவாததுன்னு சொல்றதா இருந்தா அந்த மதத்திற்கு பாடுபடுறதுனால அதை மதவாத கட்சின்னு சொல்லவே கூடாது. இந்துக்கள் நலனுக்காக ஒருத்தர் பாடுபடுறாருன்னு வைங்க, அவர் மதவாதி இல்லை. முஸ்லீமுடைய நலனுக்காக ஒருத்தர் பாடுபடுறாருன்னு வைங்க, அவரும் மதவாதி இல்லை. ஒரு கிறிஸ்தவருடைய நலனுக்காக கிறிஸ்தவர் பாடுபடுறாருன்னு வைங்க, அதுவும் தப்பே கிடையாது. சீக்கியர்களுடைய நலனுக்காக சீக்கியர்கள் பாடுபட்டால் அது தப்பு கிடையாது. தப்பு எங்க வரும்? மதவாதம் என்ற முத்திரை எப்ப வரும்னு கேட்டா அடுத்தவனுக்கு எதிராக போகும்போது மட்டும்தான். எனக்கு சோறு போடுன்னு கேட்கறது மதவாதமே கிடையாது. அவனுக்கு போடாதுன்னு சொல்ற பாருங்க, அங்கதான் மதவாதம் வருது. நீங்க என்ன விளங்கிக்கணும்னு கேட்டா, மதவாதம்னு சொன்னா முஸ்லீம்னு பேர் வச்சோன்னு அது மதவாதம் ஆயிராது. இந்துன்னு பேர் வைக்காததுனால அது மதவாதம் இல்லைன்னு ஆயிராது. எப்ப அது பிரச்சனை வருதுன்னு கேட்டா, அது பிஜேபியா இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், முஸ்லீம் லீக்கா இருக்கட்டும், எந்த கட்சியா இருக்கட்டும், அவர்கள் தங்களை சார்ந்தவர்களுக்கு பாடுபட்டார்களே ஆனால் அது தப்பு இல்லை. திமுக, அந்த திமுக கட்சிக்காரர்களுக்கு பாடுபடும், அவங்க நன்மையை பாதுகாக்கும். அண்ணா திமுக அதனுடைய உறுப்பினர்களை அரவணைத்து செல்லும். எப்படி கட்சிகள் எப்படி தங்கள் கட்சிக்கு தான் செய்வாங்களே தவிர அடுத்த கட்சிக்கு செய்வாங்கன்னு சொல்ல முடியாது, அது குற்றம் கிடையாது. அதே மாதிரி பிஜேபி வந்து இந்து மக்களுக்காக அவங்களுடைய நன்மைக்காக குரல் எழுப்புமையானால் அதை வந்து மதவாதம் எந்த கிறுக்குன்னு சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. சொன்னா அவன் வந்து முஸ்லீம் சொன்னாலும் யாரும் ஏத்துக்கிற முடியாது. பிஜேபியை மதவாத கட்சி என்று சொல்வதற்கு அது காரணம் இல்லை, பேரு காரணம் இல்லை. அது என்ன செய்யுதுன்னு சொன்னா, பிற சமுதாயங்கள்லாம் நல்ல அமைதியா சந்தோஷமா வாழ்றாங்கன்னு சொன்னீங்களே, அதை கெடுப்பதற்கு திட்டம் வச்சிருக்கு. அதான் விவகாரம். அதாவது இந்துக்கள் நல்லா இருக்கட்டும், நல்லா வாழட்டும், நல்லா சந்தோஷமா இருக்கட்டும், இந்து மதத்தில கோயில்களை காப்பாற்றட்டும், அதுல எவனாவது ஆக்கிரமிச்சிருந்தான்னா அதை வந்து மீட்டு எடுக்கட்டும், அதெல்லாம் நல்லா செய்யட்டும், தப்பு கிடையாது. இவங்களுடைய அஜெண்டாவுல என்ன இருக்குன்னு கேட்டா, ஒரு இதை வந்து அடுத்தவன் மீது கம்பல்சரியா திணிக்கிற அஜெண்டா வச்சிருக்கிறாங்க. உதாரணமா முஸ்லீம் லீக் இருக்குது. முஸ்லீம் லீக்குக்கு நம்ம சப்போர்ட்லாம் பண்ண வேண்டியது இல்லை. எல்லா முஸ்லீம் இயக்கங்கள் எத்தனை இருக்குது, அவங்க எல்லாம் முஸ்லீமா தான் ஒருத்தன் ஆகணும், இல்லைன்னா தொலைச்சு போடுவேன், இதனை ஏத்துக்கிறதான் செய்யணும் அப்படின்னு அவங்க சொல்றதே கிடையாது. சொல்ல முடியாது, மைனாரிட்டியா இருக்குன்னு சொல்ல முடியாது.
ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டா இதை கம்பல்சரியாக ஏற்றுக்கொண்டே தீரணும். இப்ப நடந்த ஆக்ராவில் உள்ள மாநாட்டில் அத்வானி கலந்து கொள்றார். அவர் பிஜேபியுடைய இரண்டாம் நிலையில் உள்ள ஒரு பெரிய தலைவர். அபிஷியலா நம்ம பங்கார் லட்சுமணன் தலைவர்னு சொன்னாலும் அதிகாரப்பூர்வம் அல்லாத வகையில வாஜ்பாய் அத்வானி அப்புறம் தான் பங்கார்லாம் வருவார். அதனால அவர் தான் முக்கியமான ஒரு லீடர். அவர் கலந்து கொள்றார். அவரையும் வைத்துக் கொண்டு அங்க வந்து RSS உடைய முகாமுல, ஆக்ராவுடைய முகாமுல என்ன பேசப்பட்டுச்சு? எல்லா பத்திரிகைகளும் அது பிரச்சனை ஆயிருக்கு. என்ன பேசப்படுது? நீங்க வந்து முஸ்லிம்கள் இங்க வந்து நிம்மதியா வாழணும்னு சொன்னா இதை நீங்க ஏத்துக்கிறணும். ராமர் கிருஷ்ணர் என்று நாங்கெல்லாம் மதிக்கிறவங்களை நீங்கள் அந்த கடவுளாக ஏத்துக்கொள்ளணுங்கிறாங்க. அது ஏத்துக்கணும்னு சொல்ல நியாயமா? ஒருத்தங்க ஏத்துக்கிறத அல்லாவை நீங்கள் கண்டிப்பா ஏத்துக்கணும் நான் உங்களுக்கு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. இயேசுநாதரை கண்டிப்பா நீங்க ஏத்தான் ஆகணும் அப்படின்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஆனா இவங்க என்ன செய்யறாங்க? அதை சொல்றாங்க. யாரை வச்சுக்கிட்டு? அத்வானியை வச்சுக்கிட்டு சொல்றாங்க. அப்ப சிறுபான்மை சமுதாயம் வந்து நீங்கள் இந்த இதை ஏத்துக்கிறலன்னு சொன்னா உங்களுக்கு பெரிய அச்சுறுத்தல் இருக்குதுன்னு சொல்லி RSS சொல்லுது. RSS உடைய அங்கம் வகிக்கக்கூடிய அத்வானியை முன்னாடி வைத்துக் கொண்டு சொல்லுது. அதை விட கொடுமை என்னன்னு கேட்டா, RSS தான் எஜமானர் என்று ஒத்துக்கொண்டு அத்வானி கீழே இருந்தாரு, RSS தலைவர் மேல இருக்கார். RSS உடைய தலைவர் மேல, அத்வானி கீழே இருக்கிறார். ஏன்னா அந்த இயக்கத்துக்கு அவர் தலைவர் கிடையாது. ஆடியன்ஸா உட்கார்ந்து இருக்கிற அளவுக்கு தன்னை தாழ்த்தி கொண்டு உட்கார்ந்து இருந்தார். அவர்கள் தான் எஜமானர்கள் ஒத்துக்கிறார். அப்ப இப்படி ஒரு நிலை இருக்குமையானால் இது என்ன முறை? இது சரியா? இது சமூக நல்லிணக்கத்துக்கு வழிவகுக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. அதே மாதிரி ஒரு பள்ளிவாசல் இருக்குது. வரலாற்றுல பல நிகழ்ச்சிகள் நடந்திருக்கலாம், நடக்காம இருக்கலாம். நம்ம ஒரு நாட்டில் வாழ்றோம்னா அரசியல் சட்டத்தை ஒப்புக்கொண்டு வாழணும். எல்லாருக்கும் சேர்ந்த மாதிரியாக ஒரு அரசியல் சாசனம் ஒரு புத்தகம் இருக்குது. அதுல என்ன எழுதப்பட்டதோ அதை முஸ்லீமும் ஒத்துக்கிறணும், இந்துவும் ஒத்துக்கிறணும், கிறிஸ்தவனும் ஒத்துக்கிறணும். மதம் இல்லைன்னு சொன்னாலும் அதை ஒத்துக்க ஆகணும். அப்பதான் இந்தியனா இருக்க முடியும். இந்தியாவுடைய மண்ணில் இருக்கிறனால ஒருத்தன் இந்தியன் ஆயிட மாட்டான். இந்தியாவுடைய சட்டத்தை ஒப்புக்கொண்டாதான் இந்தியன் ஆக முடியும். அப்ப இந்தியாவுடைய அரசியல் சாசன பிரகாரம் பாபர் மசூதின்னு ஒரு பள்ளிவாசல் இருந்துச்சு. அது முஸ்லீம்களுக்கு சொந்தமான ஒரு பள்ளிவாசல். 450 வருஷமாக அது பள்ளிவாசலா இருக்குது. 450 வருஷத்து காலத்து பள்ளிவாசலை திடீர்னு வந்து இடிக்கணும்னு சொல்லக்கூடிய நேரத்துல இதுதான் அச்சுறுத்தல்ங்கிறோம். முஸ்லீம் லீக்கு போய் ஒரு கோயிலை இடிக்கணும்னு இயக்கம் நடத்தல. தமிழ்நாடு முஸ்லீம் லீக்கு போய் அப்படிலாம் இடிக்கல, இடிக்கணும்னு இயக்கம் நடத்தல, பிரச்சாரம் பண்ணவே இல்லை. ஒரு கிறிஸ்துவ அமைப்பு போய் அப்படி பண்ணவே இல்லை. இந்து மக்களுக்கு இதுல உடன்பாடும் இல்லை. இந்து மக்கள் எல்லாமே இதை செய்யறாங்க இல்ல. இந்து மக்களுடைய இந்தியாவில் உள்ள உலகத்தில் உள்ள மக்கள் எல்லாம் கண்ணியமான பெருந்தன்மையான மக்கள் இந்து சகோதரர்கள். அது நமக்கு எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இந்த ஒரு சின்ன ஒரு கும்பல் அவங்க தான் டோட்டல் இந்துக்களுக்கு அத்தாட்சின்னு சொல்லிக்கொண்டு இப்படி ஒரு காரியத்தில் ஈடுபட்டாங்க. இது நியாயமா? இதுதான் மதவாதம் நம்ம சொல்றோம். என்ன மதவாதம்? இந்திய சட்ட பிரகாரம் 20 வருஷம் ஒருத்தன் ஒரு பொசிஷன் இருந்தா அது அவனுக்கு என்னவா இருந்தாலும் சரி, அவருடைய கதை, வரலாறு, பின்னணி என்னவாக இருந்தாலும் சரி, இந்தியா என்ற சட்ட பிரகாரம் 20 வருஷம் ஒருத்தனுடைய வாடகைக்கு இருந்த கட்டிடத்தையே நான் என் பேர்ல எழுதி 20 வருஷம் இருந்துட்டேன், எனக்கு தான் சொந்தம். அதை ஏத்துக்கிறவனா இந்தியன். இந்தியாவுடைய சட்டம் அப்படிதான் சொல்லுது. அப்ப சட்டப்படி 450 ஆண்டு காலமாக அந்த பள்ளி வாசல் முஸ்லிம்கள்ட்ட இருக்குது. ஒண்ணு. ரெண்டாவது, கோவிலை இடித்துட்டு பள்ளிவாசல கட்டினாங்கன்னு சொல்றாங்க, அதுக்கு ரெக்கார்டு இருக்குதா? இல்ல, ஒரு ரெக்கார்டு கிடையாது, ஒரு ஆதாரம் கிடையாது. வேணும்னு ஒரு சமூக நல்லிணக்கத்தை கெடுப்பதற்கு இந்த பிரச்சாரத்தை வச்சாங்க. இன்னைக்கு வரைக்கும் ரெண்டு கமிட்டி, ஒண்ணு இந்த கோயிலுக்குன்னு ஒரு கமிட்டி இருக்குங்க, இன்னொன்னு பள்ளி வாசலுக்குன்னு ஒரு கமிட்டி இருக்கு, பாபர் மசூதி கமிட்டி ஒரு கமிட்டி இருக்குது. இந்த கோயிலை கட்டுறதுக்காக வேண்டி VHP தலைமையில அவங்க ஒரு கமிட்டி வச்சுக்கிறாங்க. பாபர் மசூதி கமிட்டி என்ன பண்ணுதுன்னு கேட்டா, இந்த விவகாரத்தை நம்ம நீதிமன்றத்தில் போய் தீர்த்துக்கிடுவோம், கோர்ட்டு கொண்டு போவோம், இடிச்சானா இடிக்கலையா என்ன அவன் பேசட்டும், அந்த முடிவை நாங்க ஏத்துக்கிறோம்னு சொல்லி இவங்க சொல்றாங்க. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீதிமன்றம் எல்லாம் இதுல தலையிட முடியாது, நாங்க நம்புறதா நம்பிக்கை தான், அதனால இடிச்சாதான் நாங்க சொல்லுவோம், நீதிமன்றமே சொன்னாலும் ஏத்துக்கிற மாட்டோங்கிறாங்க. இது நல்லிணக்கத்தை கெடுக்குமா கெடுக்காதா? கோர்ட்ல போய் தீர்த்துக்க மக்களுக்கு விளங்காது, வரலாறு தெரியாது, இடிச்சானா இடிக்கலையா ஒண்ணும் தெரியாது, தூண்டி விட்டுட்டு போயிடலாம். ஆனா நீதிமன்றங்கள் ஆவணங்கள் அடிப்படையில தான் எதையுமே முடிவு செய்யும். நீதிமன்றத்தில் போய் தீர்த்துக்கிறோம். நீதிபதி முஸ்லீம் இருக்கிறாரா, முஸ்லீம் ஆட்சி நடக்குதா, முஸ்லீமுடைய கவர்மெண்ட் நடக்குதா? இல்ல. நம்ம சொல்றோம் உங்க தீர்ப்பு கட்டுப்படுறோம், நீங்கள் நியமித்திருக்கக்கூடிய நீதிபதிகளுடைய தீர்ப்பு கட்டுப்படுறோம், இந்த வழக்கை சுப்ரீம் கோர்ட்ல சீக்கிரம் நடத்தி அது கோயில் இருந்துச்சுன்னு சொன்னா கட்டிட்டு போங்க, கோயில் இல்லைன்னு சொன்னா தந்துருங்க அப்படின்னு சொல்லி பாபர் மசூதி கமிட்டி சொல்றாங்க. இவங்க அதை ஒத்துக்கிற மாட்டேங்கிறாங்கன்னு சொன்னா இதுதான் மதவாதம்ங்கிறது. மதவாதம்னு சொல்றது வந்து பேரை வச்சுக்கிறதுனால இல்ல. அப்ப அதாவது பாபர் வந்து ஒரு கோவிலை இடிச்சு புட்டு பள்ளிவாசலை கட்டினாருங்கிறது இருக்குத, கற்பனைக்கு எட்டாதுங்க. அப்படிலாம் அந்த காலத்துல செய்ய முடியாது. அவங்க எல்லாம் நாடு பிடிக்க வந்தவங்க. நாட்டை ஆள வர்றவன் பெரும்பான்மை மக்களோட மோதவே மாட்டான். அனுசரிச்சு போனா தான் 800 வருஷம் ஆண்டு இருக்கான், கொஞ்ச நாள் ஆளல. வெள்ளக்காரன் 200 வருஷத்துக்கு நிக்க முடியல, தூக்கி எறிஞ்சு விட்டோம். முகலாய மன்னர்கள் எத்தனை வருஷம் ஆண்டான் இந்தியாவை? 800 ஆண்டுகள் இந்தியாவை ஆண்டிருக்கான். 800 ஆண்டுகள் ஏன் ஆண்டான்னு கேட்டா எல்லா மக்களையும் அரவணைச்சனாலதான் ஆண்டான். ஒரு மக்களுக்கு எதிராக காய் நகர்த்தினான்னு வைங்க, தூக்கி போட்டு அன்னைக்கு கடாசி இருப்பாங்க, எதிர்ப்பே செய்யல. எதிர்க்காமல் இந்து மக்கள் எல்லாம் அந்த ஆட்சி கீழே 800 வருஷம் இருந்தாங்கன்னு சொன்னா அவன் அவ்வளவு அருமையா நடத்திருக்கான். அந்த மாதிரிலாம் இடிச்சுட்டுலாம் செய்ய முடியாது, செய்ய மாட்டான். ரொம்ப சிறுபான்மை. இன்னைக்கு 20 கோடிங்கிறார் சகோதரர். அன்றைக்கு பாபர் இருக்கிற காலத்துல எல்லாம் சும்மா ஒரு 5000 பேர் தான் இருந்தாங்க. இந்த 5000 பேர் வந்து கோடிக்கு மேல இருந்த ஒரு சமுதாயத்தை வந்து மிரட்டி இடிச்சு தகர்த்திருக்க முடியுமா? தகர்த்துட்டு 800 வருஷம் ஆண்டிருக்க முடியுமா? அது பொய். அப்படிலாம் அவங்க செய்யவே இல்லை. இன்னும் சொல்ல போன ஆட்சியை தக்க வச்சுக்கிறதுக்காக வேண்டி கோயில்களை கட்டுனாங்க, கோயில்களுக்கு மானியங்கள் கொடுத்தாங்க, அதுதான் பண்ணாங்களே தவிர அவங்க வந்து அந்த மாதிரிலாம் பண்ணல. இன்னும் சொல்ல போனா பாபருடைய மகன் இருக்கார்ல ஹுமாயூன், பாபருடைய மகன் ஹுமாயூன், அவர் வந்து பாபர் நாமான்னு சொல்லி மகனுக்கு வந்து மரண சாசனம் எழுதி கொடுக்கிறார். மரணிக்கிற நேரத்துல நீ இந்தியாவில் வாழுகிறாய், எப்படி நீ ஆட்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு நாமா எழுதி, நாமான்னு சொல்லுவாங்க பாரசீகத்துல. அதுல என்ன எழுதுறார் தெரியுமா? அருமை மகன் ஹுமாயூனே, நீ இந்து மக்கள் பெரும்பான்மையாக வாழக்கூடிய ஒரு நாட்டுக்கு நீ ஆட்சி தலைவனாக வரப்போகிறாய். நீ அவர்களை உரிய முறையில் கண்ணியமாக நடத்த வேண்டும், அவர்கள் உரிமைகளை மதிக்க வேண்டும். எந்த அளவுக்கு ஒரு சொல்றாருன்னு கேட்டா, இந்துக்கள் மாட்டை வந்து தெய்வம் என்று நினைக்கிறார்கள். நீ ஹஜ்ஜி பெருநாள்ல குர்பானி கொடுக்கும் பொழுது நீ ஆட்சி பொறுப்புல இருக்கிற, நீ ஆட்டை குர்பானி கொடுத்துரு, மாட்டை கொடுத்துறாத, அவர்கள் மன வருத்தப்படுவார்கள் என்று சொல்றாருன்னா இவர் போய் இடிச்சிருப்பாரா? மகனுக்கு இப்படி சொன்னவர் பாபர். அது பாபர் நாமாங்கிற பெயர்ல இன்றைக்கு வரைக்கும் அரசாங்கத்தினுடைய ஆவணத்தில் இருக்கிறது. இப்படி அவர்களை மதிச்சு நீ மாட்டக்கூட நீ அறுக்காதன்னு எழுதி வசியத்து பண்ணி மரண சாசனம் எழுதின ஒருத்தர் இப்படி பண்ணியிருப்பாரா? அதுக்கப்புறம் பாபருடைய பேரன் அக்பர், பாபருடைய மகன் ஹுமாயூனும் ஹுமாயூனுடைய மகன் அக்பர், அக்பர் ஆட்சிக்கு வர்றார். அக்பரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லாம் தெரியும், அவர் வந்து முஸ்லீம் கிடையாது. அவர் புது மதத்தை உண்டாக்குனார். தீன இலாஹி என்ற பெயர்ல அவர் ஒரு புதுசாக ஒரு மதத்தை உண்டாக்குனார். இந்து மதத்துல கொஞ்சம், அந்த மதத்துல கொஞ்சம், இந்த மதத்துல கொஞ்சம், இஸ்லாத்துல கொஞ்சம் எடுத்து போட்டு ஒரு மிக்சிங் மதத்தை உண்டாக்குனார். அவர் இஸ்லாத்துக்கு எதிராகவே ஒரு மதத்தை உண்டாக்குனார. அவர்கிட்ட போய் இந்த மாதிரி உங்க தாத்தா பள்ளிவாசல் கோயில் இடிச்சு விட்டாருன்னு யாராவது புகார் பண்ணாங்களா? இல்ல. இந்த அக்பருடைய காலத்துல துளசிதாசர் வாழ்றாரு. ராமனை பற்றி வாஜ்பாய் அத்வானிக்கு தெரிஞ்சதை விட அதிகமா தெரிந்தவர் துளசிதாசர். துளசிதாசர் வந்து அக்பர் காலத்தில் வாழ்ந்தவர். அவருடைய ராமாயணத்திலேயாவது இதை ஒரு குறிப்பிட்டிருக்கிறாரா? அவர் தன் கைப்பட எத்தனை நூல்கள் எழுதிட்டு போயிருக்கிறாரு. இந்த மாதிரி பாபர் காலத்தில் நடந்து போச்சு, அக்பர் காலத்தில் நடந்துச்சு எழுதியிருக்கிறாருன்னா எழுதவே இல்லை. இந்த பாபர் மசூதி என்பது பள்ளி கோயிலா இருந்து பள்ளிவாசல் ஆக்கப்பட்டுச்சு என்ற விவகாரம் முஸ்லிம்களுடைய ஆட்சி காலத்திலையும் யாரும் சொல்லவே இல்லை. 200 வருஷம் வெள்ளக்காரன் ஆட்சி பண்ணான்ல, அவங்ககிட்டயாவது வழக்கு போட்டாங்களா? அப்படி வழக்கே இல்லை, அப்படி பேச்சே நடக்கவே இல்லை. சுதந்திர இந்தியாவில தான் இதை முத முதல்ல கிளப்புறாங்க. அடிமை இந்தியாவுல 400 வருஷ காலமாக யாருமே இதை வந்து கோயில் இடிச்சுட்டாங்கன்னு சொல்லல. சரி, வெள்ளக்காரன் முறையிட்டு இருக்கலாம்ல, எங்க கோயில் அதை இடிச்சு பள்ளியாசல் அப்பவும் சொல்லல, அப்படி நடக்கவே இல்லை. சுதந்திர இந்தியாவுல தான் இந்த பிரச்சனையை முத முதல்ல கிளப்புறாங்க. அப்ப அதுக்கு ஒருத்தர் படை விரட்டிக்கிட்டு போனாருன்னு சொன்னா நம்ம எங்களுக்கு அச்சம் வர்றதுல என்ன தப்பு? எங்க முஸ்லீம் சின்ன சமுதாயம், நாங்கள் சிறுபான்மை சமுதாயம், சரிக்கு சரியா நின்றுலாம் எங்களுக்கு அடிக்கலாம் முடியாது, அதெல்லாம் தேவையும் இல்லாது. அப்ப இந்த மாதிரி சொல்லக்கூடியவர்கள் இந்த பள்ளிவாசலுக்கு நாளைக்கு சொல்லிடுவாங்களோ, அந்த பள்ளிவாசலுக்கு சொல்லிடுவாங்களோ, முஸ்லிம்களுடைய வழிபாட்டு உரிமை பறிக்கப்பட்டு போயிருமோ, ஒரு மத்திய உள்துறை அமைச்சரா இன்னைக்கு அவர் வந்துட்டாரே அப்படின்னு பயப்பட்டு அந்த பயம் தப்பா?
சரி, பயந்துகிட்டு அவர் இன்னைக்கு அந்த RSS முகாமுக்கு போகாம இருந்தாலும் பரவாயில்லை, அங்க போய் குருதட்சணைன்னு கவர்ல ரூபாயை போட்டு வாஜ்பாய் அத்வானியும் கொடுத்துட்டு வர்றாங்க. வருஷம் வருஷம் குருதட்சணைன்னு ஒரு நிகழ்ச்சி இருக்குது, குருவுக்கு தட்சணை கொடுக்குற தலைவருக்கு, அதுல போய் இன்னைக்கு வரைக்கும் கலந்துட்டு வர்றாங்க. அப்ப சிறுபான்மை மக்களுக்கு ஒரு அச்சுறுத்தல் ஏற்படுது. அதே மாதிரி கன்னியாஸ்திரிகள் கற்பழிக்கப்பட்டாங்க, உங்களுக்கு எல்லாம் தெரியும். கன்னியாஸ்திரிகளை வந்து கற்பழிக்க எவனுக்குமே தோணாது. ஒரு அலங்காரம் இருக்காது, சாதாரணமான உடையில நகை நட்டு இல்லாம அப்படி இருக்கக்கூடிய உங்களை பார்த்து அவங்கள மரியாதை செலுத்த தோன்றுமே தவிர கற்பழிக்க யாருக்கும் தோன்றாது. சரி, கற்பழிச்சு விட்டாங்க. கற்பழிச்ச உடனே ஒருத்தர் சொல்றாரு, தேசபக்தர்கள் கற்பழிச்சார்கள் அப்படிங்கிறார். இது என்ன முறை? கற்பழிப்பு என்பது யாருக்கு நிகழ்ந்தாலும் கண்டிக்கிறது நியாயமா? அது தேசபக்தர்கள் தான் இதை பண்ணுனாங்கன்னு சொல்லி ஒரு அசோக் சிங்கால்னு ஒருத்தர் சொல்றார். அவர் நல்லவர்னு சொல்லி அத்வானி சொல்றார், அவர் நல்ல மனிதர் அப்படிங்கிறாரு. அவர் மேல எந்த நடவடிக்கை எடுக்கல. ஒரு கற்பழிப்பை செய்யறாங்க, அவங்க தேசபக்தர்கள் ஒருத்தர் பேசுறாரு, அவர் மேல நடவடிக்கை எடுக்கலங்கும் போது இப்ப நமக்கு அப்படி ஏற்படுமோ, நாளைக்கு நம்ம கதை அதுதானோ அச்சம் வருமா வராதா? இவ்வளவு நாளா நல்லா வாழ்றாங்கிறீங்களா, ஓகே. இன்றைக்கு உள்ள நீங்க சொல்லுங்க, இந்த 13 ஒரு வருஷம் 2 வருஷ காலத்துல வந்து என்ன நடந்து கொண்டிருக்கிறது? பயமாக இருக்கிறது. பாதிரியார் ஒரு சேவை செய்யறதுக்காக வர்றாரு ஒரு பாதிரியாரு. அந்த பாதிரியார் வந்து ஒரு தொழுநோய் இருக்கு பாருங்க, பொண்டாட்டி கூட தொடமாட்டான். ஒரு புருஷனுக்கு தொழுநோய் வந்துச்சுன்னா பொண்டாட்டி தொடமாட்டான், பொண்டாட்டிக்கு வந்தா புருஷன் தொடமாட்டான். கை காலெல்லாம் அப்படி அழுகி போய் அந்த மாதிரி நாற்றம் எடுத்து போயிருக்கும், புழுக்கள்லாம் ஓடும். அப்படிப்பட்டவனை குணமாக்குறதுக்காக வேண்டி ஆஸ்திரேலியாவிலிருந்து வந்த ஒரு பாதிரியார் தன்னுடைய கையில தூக்கி தொட்டு கழுவி குளிப்பாட்டி மருந்திட்டு சேவை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அவரை கார்ல அவரையும் ஒரு பிள்ளைகளையும் வச்சு காரோட வச்சு குடிசோட கொளுத்துனாங்களே. கொளுத்துன உடனே யார் தான் கொளுத்தினார்னு சொல்லி டிஜிபி சொல்றாரு, தாராசிங்கிறவர் தான் கொளுத்தினார்னு சொல்லி அந்த மாநிலத்தினுடைய ஒரிசாவுடைய டிஜிபி சொல்றாரு. சொல்லி வாய் மூடல, பஜ்ரங் தளத்துக்காரர்கள் வந்து நல்லவர்கள், அவர்கள் அப்படி செய்ய மாட்டார்கள், எனக்கு நன்றாக தெரியும்னு சொல்லி அத்வானி சொல்லி அவங்களை காப்பாத்துறாரு. இன்னைக்கு வரைக்கும் அவங்க மேல் நடவடிக்கை இல்லை.